ஹாய், ஹலோ, வணக்கம் friends, welcome to sweet Ammu channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் ரொம்பவே நல்லா இருக்கேன். இன்றைக்கி என்ன டிப்ஸ் சொல்ல வந்திருக்கேன்னு பார்த்தீங்கன்னா, யூடியூப்பை பற்றி தாங்க நான் இப்போ பேச வந்திருக்கேன். உங்கள் எல்லாருக்குமே தெரியும், யூடியூப்பை ஒரு சில வருஷங்களாக நான் வந்து ரன் பண்ணிக்கிட்டு தான் இருக்கேன். ஒரு 4 வருஷமாக வந்து ரன் பண்ணிக்கிட்டு தான் இருக்கேன். ஓகே, இப்போ எதுக்கு இதை பற்றி நீங்கள் சொல்ல வரீங்க அப்படின்னு கேட்டிருக்கலாம். நம்ம யூடியூப்பில் காலடி எடுத்து வச்சது நமக்காக ஒரு வருமானம் வருமா அப்படின்ற ஒரு ஆர்வக்கோளாறில் தான் வந்து எல்லாருமே வந்து யூடியூப்குள்ளே வந்திருக்கோம். யூடியூப்குள்ளே காலடி எடுத்து வச்சுட்டு அந்த பாயிண்ட்ஸை 4000 வாட்ச் ஹவரை ரீச் பண்ணுறதுக்குள்ளே ஒரு பெரிய பாடாக ஆகிப்போகுது. சரி, அதையும் தாண்டி அடுத்த ஸ்டெப் எடுத்து வைக்கும்போது இந்த பாயிண்ட்ஸுன்றது ஒன்று இருக்குது. ஒரு மாதத்துக்குள்ளே இவ்வளோ பாயிண்ட்ஸ் சேர்த்தா தான் நமக்கு இவ்வளோ வருமானம் அப்படின்ற ஒரு ரூல்ஸ் இருக்குது. அதுக்குள்ளே நம்ம அந்த பாயிண்ட்ஸையும் அச்சீவ் பண்ணணும். அதை அச்சீவ் பண்ணுறதுக்குள்ளே ஒரு பெரிய பாடாயிடுது. மாதம் மாதம் இந்த பாயிண்ட் அச்சீவ் பண்ணாதான் நமக்கு அடுத்த மாதம் வருமானம். இல்லையா அந்த மாதம் இல்லைன்னா அதுக்கு அடுத்த மாதமும் சேர்த்து அதுக்கு அடுத்த மாதம் தான் பணம் வரும். நம்ம பாயிண்ட்ஸ்க்கு தகுந்த மாதிரி பணம் வந்துக்கிட்டு இருக்கு. சரி, ஓகே, ஏங்க இதெல்லாம் எங்களுக்கு தெரியாதா நீங்கள் சொல்லிக்கிட்டு இருக்கீங்க, நீங்கள் கேட்கறது எனக்கு தெரியுது. ஆனால் இதில் யூடியூப்பில் வந்து நம்ம செய்யக்கூடாத விஷயங்கள் சில இருக்குது. அவங்க கைட்லைன்ஸை மீறி நம்ம செஞ்சோன்னா நமக்கு காப்பிரைட் கிளைம் வருது. காப்பிரைட் ஸ்ட்ரைக் தான் வரக்கூடாது, காப்பிரைட் கிளைம் வரலாம், வந்தாலும் தப்பு இல்லை அப்படின்னு தான் சொல்லுவாங்க. என்ன காப்பிரைட் கிளைம் வந்துச்சுன்னா அந்த வீடியோக்கான மானிட்டேஷன் உங்களுக்கு கிடைக்காது. காப்பிரைட் ஸ்ட்ரைக்கு ஒரு 3 வாட்டி வந்துருச்சுன்னா சொல்லாமல் இல்லாமல் சேனலே டெலீட் பண்ணிட்டு அவங்க பாட்டு போயிட்டே இருக்காங்க. இப்போ நான் என்ன தப்பு செஞ்சேன்னு பார்த்தீங்கன்னா, நான் என்ன தப்பு செஞ்சேன் அப்படின்றத உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்கிறதுக்காக தான் இந்த வீடியோ நான் அப்லோட் பண்ணியிருக்கேன். நான் ஒரு என்ன பண்ணிக்கிட்டு இருந்தேன்னா, ஆல்ரெடி நான் வீடியோ போட்டுட்ருக்கேன், எனக்கு வருமானம் வந்துக்கிட்டு இருக்கு, ஓகே, எல்லாம் நான் பண்ணிட்டு தான் இருக்கேன். கொஞ்சம் பாயிண்ட்ஸ் ஜாஸ்தி பண்ணணுன்றதுக்காக நான் ஒரு சில வீடியோஸ்லாம் பார்த்து எந்த வீடியோஸ்லாம் வந்து ரொம்ப நல்லா மில்லியனில் போய்கிட்டு இருக்கு அப்படின்னு பார்த்துட்டு அந்த வீடியோலாம் நான் டவுன்லோட் பண்ணிவிட்டு எடுத்துகிட்டு வந்து என்னோடய சேனலில் போட்டுட்டேன். நான் பண்ண பெரிய தப்பு அதுதான். அதுக்கு என்ன ஆச்சுன்னா, நான் வீடியோ போட்ட உடனே எனக்கு காப்பிரைட் கிளைம் கொடுக்கல அவங்க. நான் போட்டு ஒரு 3 நாள் மானிட்டேஷன் அப்போவே ஆன் ஆயிடுச்சு. அப்பாடா பரவாயில்ல, எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை, மானிட்டேஷன் ஆன் ஆயிடுச்சு, இதுக்கு நமக்கு காப்பிரைட் கிளைம் எதுவும் வரலை, வியூஸும் நிறைய போக ஆரம்பிச்சிருச்சு. அதனால் ரொம்ப சந்தோஷப்பட்டுட்டு இருந்தேன். ஒரு 4-5 நாள் கழித்து என்ன பண்ணாங்கன்னு பார்த்தீங்கன்னா, அந்த வீடியோக்கு காப்பிரைட் கிளைம் கொடுத்துட்டாங்க, உங்கள் வீடியோ வந்து யூடியூப் சார்பாகவே டிலீட் பண்ணிட்டாங்க அப்படின்ற ஒரு மெயில் எனக்கு வந்துச்சு. உடனே நான் என்ன பண்ணிட்டேன், காப்பிரைட் கிளைம் வந்துச்சுன்னு சொல்லிட்டு நான் அந்த வீடியோவை டெலீட் பண்ணிட்டேன். நானாகவே டெலீட் பண்ணிட்டேன். ஏன்னா அப்லோட் பண்ணவங்களே மட்டும்தான் அந்த வீடியோஸை வந்து டெலீட் பண்ண முடியும். நீங்கள் அதை டெலீட் பண்ணியே எதுவும் பிரயோஜனம் கிடையாது. காப்பிரைட் கிளைம் கொடுத்துட்டாங்க, அது இருந்தாலும் சரி இல்லைனாலும் சரி, அதுக்கான வாட்ச் ஹவரும் உங்களுக்கு வராது, அதுக்கான டாலரும் வந்து உங்களுக்கு வராது. இந்த தப்பை தான் நான் பண்ணிட்டேன். இந்த மாதிரி ஒரு 3 வீடியோ நான் போட்டிருந்தேன். 3 வீடியோக்குமே வந்து காப்பிரைட் கிளைம் கொடுத்துட்டாங்க. இந்த தப்பை நான் செஞ்சுட்டு ரொம்பவே நான் கஷ்டப்பட்டுட்டு இருந்தேன், ரொம்பவே பயந்துக்கிட்டுலாம் இருந்தேன். அதனால அதை தான் உங்ககிட்ட இன்றைக்கி நான் ஷேர் பண்ணிக்க வந்திருக்கேன். நான் செஞ்ச தப்பை நீங்கள் யாருமே செய்யாதீங்க.
சிலவங்க வந்து எல்லாரும் ஏன் அவங்க வீடியோ நமக்கு ரிமூவ் பண்ணிட்டாங்க, எதனால் காப்பிரைட் கொடுத்தாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவங்க வீடியோஸில் வந்து ப்ராப்பராக லைசன்ஸ் வாங்கி வச்சுருக்காங்க. லைசன்ஸ் வாங்கி வச்சுருக்கிறது நமக்கு தெரியாது இல்லையா? நீங்கள் பார்த்தீங்கன்னா, நல்லா பார்த்தீங்கன்னாவே தெரியும், எந்த வீடியோவில் எங்கேயாவது ஒரு இடத்துல வந்து ஒரு லைட்டாக வந்து அவங்களோட வாட்டர் மார்க் இருக்கும். இல்லைன்னா வந்து மேலே வந்து ஏதாவது சீல் மாதிரி எதனா போட்டிருப்பாங்க. நான் அப்லோட் பண்ண வீடியோவில் அந்த மாதிரி எதுவுமே இல்லை. எதுவுமே இல்லாதனால தான் நான் அந்த வீடியோவே வந்து அப்லோட் பண்ணேன். காப்பி போட்டுட்டு காப்பி பேஸ்ட்டும் பண்ணி எல்லாம் பண்ணி முடித்து ஒரு வாரம் கூட எனக்கு வந்து எதுவுமே தெரியல. டாலர் வந்து ஏறிக்கிட்டு தான் இருந்தது. மானிட்டேஷனும் வந்து ஆனில் தான் இருந்தது. திடீர்னு ஒரு நாள் தூங்கி எழுந்து பார்க்கும்போது காப்பிரைட் கிளைம் கொடுத்துட்ருப்பாங்களா 3 வீடியோக்குமே. ரொம்ப பயந்து நானே வந்து டெலீட் பண்ணிட்டேன். இந்த விஷயத்தை நீங்களே யாரும் செஞ்சிடாதீங்க. டாலருக்கு ஆசைப்பட்டு பாயிண்ட்ஸ் வந்து ஜாஸ்தி ஏறணும் அப்படின்ட்டு நீங்களும் வந்து நான் செஞ்ச தப்பை நீங்கள் செஞ்சிடாதீங்க. ஆட்டோமேட்டிக்காக வந்து காப்பிரைட் ஸ்ட்ரைக்கு கொடுத்துருவாங்க. சேனலே வந்து உங்களை மீறி உங்கள் சேனல் வந்து கஷ்டப்பட்டு நீங்கள் எவ்வளோ தூரம் எடுத்துகிட்டு வந்திருப்பீங்க. ஆசைப்பட்டு அந்த ஒரு சின்ன அந்த எப்படின்ற செகண்டில் நம்ம மனசு மாதிரி நான் பண்ண அந்த தப்பை நீங்களும் செஞ்சிடாதீங்க. இந்த விஷயத்தை ஷேர் பண்ணுறதுக்காக தான் இந்த வீடியோ நான் வந்து அப்லோட் பண்ணியிருக்கேன். இப்போ வந்து நான் கிளியராக என்ன நான் அப்லோட் பண்ணி போட்டேன் பார்த்தீங்களா, அந்த வீடியோ எல்லாமே வந்து நான் டெலீட் பண்ணிட்டேன். நான் செஞ்ச தப்பை நீங்களும் யாரும் செஞ்சிடாதீங்க. யூடியூப்பில் நம்ம ஓன் கண்டென்ட்டாக இருக்கணும். நமக்கு நம்ம எங்கெல்லாம் போகிறோம், எங்கெல்லாம் பார்க்குறோம், என்னெல்லாம் நமக்கு கண்ணுக்கு தெரியுது, இது நல்லா இருக்கா, இது நல்லா இருக்கா பார்த்து உங்களுக்கு ஒரு ஐடியா வரும். அந்த ஐடியாவை அதை வந்து ஒரு 2 நிமிஷம் வீடியோ, ஒரு 3 நிமிஷம் வீடியோவாக கூட நீங்கள் எடுத்து போட்டுக்கோங்க. அது உங்கள் ஓன் கண்டென்ட்டாக இருக்கணும். மற்றவங்க வீடியோ பார்த்து காப்பி பண்ணி தயவு செஞ்சு நான் பண்ண தப்பை நீங்களும் பண்ணிடாதீங்க. இது என்னோட ரெக்வஸ்ட். இது உங்ககிட்ட நான் சொல்லணும், ஷேர் பண்ணணும்னு நினச்சேன், அதனால சொல்லிட்டேன். முடிஞ்ச வரைக்கும் உங்களோட ஓன் கண்டென்ட்டை நீங்கள் போட பாருங்கள். ஓகேங்களா? இவ்வளோ நேரம் இந்த வீடியோவை பொறுமையாக பார்த்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. Until then, bye from Sweet Ammu. Tata, bye bye, take care.